அன்பர்களுக்கு வணக்கம். ஓம் நமசிவாய. இன்று நாம் பார்க்க இருப்பது தமிழ் சித்தர் இலக்கியங்களில் மிக ஆழமான கருத்துகளை உடைய பட்டினத்தார் அவர்களின் ஒரு பாடல். இந்த பாடல் மனித உடலின் உண்மை நிலையை எந்த அலங்காரமும் இல்லாமல் நம்மை நேராக பார்த்து சொல்லுகிறது. முதலில் பாடலை ஒரு முறை முழுமையாக கேட்போம். ஓம் நமசிவாய. நாற்றப் பாண்டம் நான் முழத்து ஒன்பது பீற்றல் துண்டம் பேய்ச்சுரை தோட்டம் அடலை பெரிய சுடலைத் திடருள் ஆசை கயிற்றில் ஆடும் பம்பரம் ஓயா நோய்க்கிடம் ஓடும் மரக்கலம். இது பட்டினத்தார் பாடல்களில் அடிக்கடி மேற்கோள் காட்டப்படும் ஒரு தத்துவச் செய்யுள். இப்போது இந்த பாடலின் மொத்த கருத்தை பார்க்கலாம். இந்த பாடலில் பட்டினத்தார் மனித உடலும் உலக வாழ்க்கையும் எவ்வளவு நிலையற்றவை என்பதை மிகக் கடுமையான ஆனால் உண்மையான உவமைகளால் விளக்குகிறார். நாம் பெருமை கொள்கின்ற இந்த உடல் உள்ளே அழுக்கை நிறைந்தது, நோய்களின் உறைவிடம், ஆசையால் இயக்கப்படும் ஒரு பொம்மை, எப்போது வேண்டுமானாலும் அழியும் ஒன்று. இதையெல்லாம் உணர்த்தி பட்டினத்தார் ஒரு முக்கியமான உண்மையை சொல்கிறார். இப்படிப்பட்ட உடலுக்கும் உலக இன்பங்களுக்கும் ஆசைப்படுவது அறிவீனம். மெய்ஞானம், இறை உணர்வு மட்டுமே நிலையானது. இந்த பாடல் பட்டினத்தார் வாழ்க்கையில் ஏற்பட்ட விரக்தியின் மற்றும் சிவஞான அனுபவத்தின் வெளிப்பாடு. இப்போது ஒவ்வொரு வரியையும் ஒன்றன் பின் ஒன்றாக சற்று விரிவாக பார்க்கலாம். முதல் வரி, நாற்றப் பாண்டம். மனித உடல் ஒரு பாண்டம், ஒரு பாத்திரம். அதற்குள் என்ன இருக்கிறது? இரத்தம், சளி, மலம், மூத்திரம், அழுக்கை. அதனால்தான் பட்டினத்தார் இதை நாற்றம் வீசும் பாண்டம் என்று சொல்கிறார். வெளியில் அலங்காரம், உள்ளே அசுத்தம். உடலின் உண்மை நிலையை மறந்து அழகாக நினைப்பதே மாயை. அடுத்த வரி, நான் முழத்து ஒன்பது பீற்றல் துண்டம். இந்த உடல் வெறும் ஒன்பது முழம் அளவுள்ள ஒரு சிறிய துண்டுதான். அதற்காக நான், என் உடல், என் பெருமை என்று அகந்தை கொள்வது எவ்வளவு அர்த்தமற்றது. அற்பமான உடலுக்கு அளவுக்கு மீறிய அகந்தை.
மூன்றாவது வரி, பேய்ச்சுரை தோட்டம். இந்த உடல் ஒரு தோட்டம். ஆனால் அதில் வளரும் செடிகள் என்ன? காமம், கோபம், பேராசை, பொறாமை, அகந்தை. இவை அனைத்தும் பேய்கள் போல மனதை ஆட்கொள்ளும். உடல் நல்லதற்கான இல்லம் அல்ல, தீய குணங்கள் உலவும் இடம். அடுத்த வரி, அடலை பெரிய சுடலை திடருள். இந்த உலகமே ஒரு பெரிய சுடுகாடு. அதில் மனித உடல் ஒரு சிறிய மேடை, ஒரு திடர் மட்டுமே. பட்டினத்தார் தன் செல்வம், குடும்பம், மனைவி எல்லாவற்றையும் இழந்தபோது எல்லாமே சுடுகாடாகவே முடிகிறது என்று உணர்ந்தார். உலகம் வாழ்வதற்கான இடமல்ல, அழிவிற்கான பாதை. அடுத்தது, ஆசை கயிற்றில் ஆடும் பம்பரம். பம்பரம் கயிறு இழுக்கும்போதுதான் சுழலும். அதுபோல மனிதன் ஆசை என்ற கயிற்றால் இழுக்கப்பட்டு வேலை, செல்வம், உறவு, இன்பம் என்று சுழன்று கொண்டே இருக்கிறான். மனிதன் சுய நினைவுடன் வாழவில்லை. ஆசை இழுக்கும் திசையில் ஓடும் பொம்மை. அடுத்த வரி, ஓயா நோய்க்கிடம். உடல் ஒரு மருத்துவமனை. ஒரு நோய் போனால் இன்னொரு நோய். குழந்தை நோய், முதுமை நோய், மனநோய், ஓயாத துன்பம். உடல் இன்பத்தின் இடமல்ல, துன்பத்தின் உறைவிடம். இறுதி வரி, ஓடும் மரக்கலம். மனித உடல் கடலில் ஓடும் ஒரு மரப்படகு போல. எப்போது உடையும், எப்போது மூழ்கும், யாருக்கும் தெரியாது. வாழ்க்கை நிலையற்ற பயணம். மரணம் எப்போது வேண்டுமானாலும். இறுதியாக பட்டினத்தார் சொல்லும் தத்துவச் செய்தி. இப்படிப்பட்ட நாற்றமுள்ள, நோய்களால் நிரம்பிய, ஆசையால் சுழலும், எப்போது வேண்டுமானாலும் அழியும் இந்த உடலுக்காக வாழ்க்கையை வீணடிக்காதே. சிவ ஞானத்தை நாடு, அதுவே நிலையானது. ஓம் நமசிவாய. நன்றி அன்பர்களே.